Hi for the people, இன்னைக்கு வந்து நம்ம 10வது தொகுதியான திருவொற்றியூர் தொகுதியை தான் பார்க்க போறோம். இந்த தொகுதியில 2021 யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2021 திருவொற்றியூர் தொகுதியில பதிவு செய்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 3,06,004. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1,98,885. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை 81. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1111. அமமுக சார்பில் வேட்பாளர் நின்ன சவுந்தர பாண்டியன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1417. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் நின்ன மோகன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 7053. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் நின்ன சீமான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 48,597. அதிமுக சார்பில் வேட்பாளர் நின்ன குப்பன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 50,524. திமுக சார்பில் வேட்பாளர் நின்ன சங்கர்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 88,185. இதுல திமுக வேட்பாளர் நின்ன சங்கரன்றவங்க 37,661 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இந்த தொகுதியில மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
மழை வந்துச்சுன்னா சபையில் இவ்வளோ தண்ணி இருக்கும், ஊருக்குள்ளே அதுக்கு மேலே இருக்கும்.
வயசானவங்களுக்கு எதுவுமே செய்யலை, எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்குமே வயசாகும், யாருமே கத்த முடியாது. வயசானவங்களையும் நீங்கள் வந்து இது பண்ணணும். முதல்ல பஸ் எல்லாம் இருந்தது 50 ரூபாய்க்கு உங்களுக்கே தெரியும், அது சுத்தமாக கட் பண்ணிட்டாங்க. அதை கொரோனாவில் பண்ணாங்க, அதை மறுபடியும் இம்ப்ரூவ் பண்ணல. அதே மாதிரி ட்ரெயின்லையும் பண்ணாங்க, ட்ரெயின்லையும் இன்னைக்கு இது வரைக்கும் இது பண்ணல, அப்படியே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ஆண்களுக்கும் கொடுத்தா, ஏன்னா ஆண்களும் ஓட்டு போடுறாங்க இல்லையா, லேடிஸ் போட்டால் ஜெயிச்சிருவீங்களா? 60 வயசுக்கு மேலே 70 வயசுக்கு மேலே அவங்களுக்கு வருமானம் என்ன இருக்கும்? பசங்க யாரும் காப்பாற்றுறதும் கிடையாது. இன்னைய சூழ்நிலைக்கு எல்லாமே அவங்க இதில் தான் அவங்க போகிறாங்க. முதியவர்களுக்கு தனியான ஒரு இது கொடுக்கணும். ஒரு 70 வயசுக்கு மேலே 80 வயசு இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆதரவு இருக்குமா? அதனால முதியவர்களுக்கு தனியான ஒரு இது எடுத்தீங்கன்னா அது இறைவனுக்கு செய்யற தொண்டா இருக்கும். மகளிர் கொடுக்குறீங்க இல்லையா, இப்போ மகளிர் கொடுக்கும்போது ஏன் முதியவர்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறேன். நீ சொல்லுவ பாஞ்சு பாஸ் கொடுக்குறேன்ட்டு, இதெல்லாம் இது கிடையாது. இப்போ அவங்களும் ஓட்டு நிறைய போடுறாங்க இல்லையா, மகளிர் தரீங்க, நான் வானான்னு சொல்ல கொடுங்க தாராளமாக.
கேஸ் விலையே பார்த்தீங்கன்னா ஏற்றி தான் இருக்காங்க. ஒரு சிலிண்டர் விலை பார்த்தீங்கன்னா ஏற்றிருக்காங்க, எல்லாமே ஏற்றி தான் இருக்காங்க. எல்லாமே கொடுக்குறது வந்து இதுவாக இல்லை. எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டால் தான் சாப்பாடு. யாருக்கு போடணும்னு தோணுதோ அவங்களுக்கு போடுவோம், அவ்வளோ. இங்கே பார்த்தீங்கன்னா சப்பே உள்ள சரியாக வண்டி போக முடியல, வர முடியல. பார்த்தாது பார்த்தீங்கன்னா தண்ணி சரியாக வர மாட்டேங்குது. ஏரியா எங்களுக்கு குடிக்க தண்ணி சரியாக வர மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு நல்லா வருது, ஒரு நாளைக்கு தண்ணி நல்லா வரல, அந்த மாதிரி இருக்குது. 8 மணிக்கு மேலே 8:15க்குலாம் பிள்ளைங்க எவ்வளோ பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, எவ்வளோ பிள்ளைங்க. நான் ஏன்னா அந்த பிள்ளைங்கள கடந்து தான் நம்ம வரோம். அந்த பிள்ளைங்க வர சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த சப்வேவில் அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இப்படியும் போக முடியல. எப்படின்னா ஒரு வழி இது பண்ணிங்கன்னா பிள்ளைங்களுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிராஃபிக்.
வேலை வெட்டி போக முடியல, டைமோடு போக முடியல, இந்த சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, டிராஃபிக் ஜாம் ஆகுது.
மற்றவெல்லாம் அடிப்படை வசதிகள்லாம் இன்னும் மேம்படுத்தணும்னு, ஸ்ட்ரீட் லைட்டு, இது மாதிரி தண்ணி, குடிநீர், ரோடு சுத்தமாக வச்சுக்கிறது, அது மாதிரி தான் சுகாதாரங்கள்லாம். கவுன்சிலருங்களும் இருக்காங்க, இப்போ அதான் பேருக்கு ஏதோ இருக்காங்க அவங்கெல்லாம். மற்றபடி
மக்களுக்கு என்ன நோய் நொடி இருக்குது, அந்த நோய் தீர்க்கறதுக்கு ஆள் கிடையாது. அப்புறம் என்ன விலைவாசி இப்படி ஏறி இருக்குது. கேஸ் எல்லாம் நாங்கள் 200 300 வாங்கினோம். இப்போ 900 வேலைக்கு கொத்தனார் வேலைக்கு போகிறவங்களாம் எப்படி வாங்குவாங்க? ஏழை மக்கள்லாம் எப்படி போய்ப்பாங்க? அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த தொகுதியில் மக்கள் இன்னும் இவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்பயாச்சும் போய் மக்களோட கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.